இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிய நாளாக, ஆஸ்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சொல்லே, இன்று இந்த மாதத்துடைய முதல் செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்றாலே புனித வண்ணத்து சின்னப்பருக்கு, புனித பதுவை அந்தோணியாருக்கு, புனித செபஸ்தியாருக்கு, புனித சந்தியாகப்பருக்கு மகிமை சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான உன்னதமான நாள். இந்த நாளிலே இந்த புனிதர்கள் வழியாக இந்த புதிய ஆண்டை நாம் தொடங்குவோம், சமர்ப்பிப்போம். புனிதர்கள் அத்தனை பேரும் நமக்காகவும் நம்மவருக்காகவும் தொடர்ந்து ஜெபிப்பார்களாக. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் ஆண்டவர் கலிலேய கடற்கரையில் இறங்கிய போது பெருந்திரளான மக்களை பார்க்கின்றார். ஆயரில்லா ஆடுகளைப் போல அவர்கள் இருப்பதையும் அவர்களுக்கு நற்செய்தியை போதிப்பதற்காக ஒரு சமவெளியில் அமர்ந்து போதித்துக் கொண்டிருக்கின்றார். நேரம் ஆகிக்கொண்டிருக்கின்றது. இதோ அவர்களை சீடர்கள் அனுப்பிவிட வேண்டும், ஊர்களுக்கும் பட்டிகளுக்கும் அனுப்பிவிடும், நம்மால் முடியாது, நம்மால் சாத்தியமில்லை. ஏனென்றால் அத்தனை பேருக்கும் உணவு கொடுக்க இருநூறு தெனாரியம் நமக்கு தேவைப்படுகிறது என்றெல்லாம் பற்பல கண்ணோட்டத்தில் பற்பல கோரிக்கையை ஆண்டவர் முன் வைக்கின்றார்கள். முடியாது, சாத்தியமில்லை என்பது சீடர்களுடைய மனதில் ஆழமாக பதிந்து விட்டது. ஆனால் ஆண்டவர் என்ன கூறுகின்றார்? உங்களிடம் எத்தனை அப்பங்கள் உள்ளன என்பதை கேட்கின்றார். ஐந்து அப்பங்களும் இரண்டு மீன்களும் இருக்கின்றது என்று சொல்ல பரிமாறுகிறார். பரிமாற பரிமாற அது அப்படியே அமுத சுரபி போல பல்மடங்கு பெருகியது. ஐயாயிரம் பேருக்கு மேல் உணவு உண்டார்கள். அது மட்டுமல்ல, மிஞ்சியதை பனிரெண்டு கூடையில் எடுத்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. பிரியமான சகோதர சொல்லே, முடியாத கூடாத காரியத்தை கூட ஆண்டவர் நினைத்தார் என்றால் ஒரு வினாடியில் அது ஒரு முடிவுக்கு வரும், அது ஒரு தீர்வுக்கு வரும், அங்கு நல்லதே நடக்கும் என்றால் அது மிகையாகாது. இந்த அருமையான நாளில் இது முள்ளை முள்ளால் எடுக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஒரு பிரச்சனை இருந்தால் அந்த பிரச்சனைக்குள் தான் அதனுடைய தீர்வும் மறைந்திருக்கின்றது. ஆகையால் அப்படிப்பட்ட அந்த புதையலை நாம் தேட வேண்டும் என்பதை இந்த நாளில ஆண்டவர் விளக்குகிறார். சீடருடைய பார்வையில் உணவு கொடுப்பது என்பது சாத்தியமில்லாதது, பெரிய காரியம், இது முடியாது என்று நினைத்தார்கள். ஆனால் ஆண்டவர் ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் கொண்டு ஐயாயிரம் பேருக்கு உணவு கொடுத்தார் என்றால் அது எவ்வளவு போற்றுதலுக்குரியது, பாராட்டுக்குரியது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான நாளில் நாமும் நினைத்து பார்ப்போம். இது ஆண்டவரை நம்பி வாழ்ந்தோம் என்றால் முடியாதது கூட, நடக்காதது கூட நடக்கும், ஒரு முடிவுக்கு வரும், ஒரு தீர்வு கிடைக்கும். ஆண்டவரை நாம் நம்பி வாழ வேண்டும் என்பதுதான் இன்றைய நாளுடைய நற்செய்தியிலே நாம் பார்க்கின்றோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இங்கு பரிவு கொள்கிறார். பாவப்படுவதற்கும் பரிவு கொள்வதற்கும் வித்தியாசம் உண்டு. பாவப்படுவது நினைத்து பார்ப்பது, ஐயோ பாவம், நான் உதவி செய்திருக்கலாம், அல்லது அவன் இப்படி பிறந்திருக்கலாம், அல்லது இங்கு பிறந்திருக்கலாம், ஆகையால் நான் பாவப்படுகிறேன் என்று சொல்வது வேறு. ஆனால் பரிவுகள் என்பது இறங்கி தன்னிலை மறந்து அடுத்தவர்களுக்காக, அடுத்தவருடைய மகிழ்ச்சியில, அடுத்தவருடைய துன்பத்துல, அடுத்தவருடைய பிரச்சனையில தன்னை கரைத்துக் கொள்வது. ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த அருமையான இனிமையான நாளில் கடைசி பகுதியில ஆண்டவர் வலியுறுத்துகிறார், ஒருபோதும் உணவை வீணடிக்காதே, ஒருபோதும் உணவை வீணடிக்காதே. மீதி உள்ளதை பனிரெண்டு கூடைகள் நிரப்பினார்கள் என்று சொல்லப்படுகிறது. பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று விருந்துக்கு செல்கின்றோம். அங்கு விருந்துல பிடிக்குதோ பிடிக்கவில்லையோ பரிமாறுகிறார்கள். ஆனால் அத்தனையை நாம் உண்பதில்லை. அத்தனை நாம் ஏதோ நமக்கு பிடித்தமானதை உணவு பதார்த்தங்களை சாப்பிடுகிறோம். அதற்கு பிறகு அப்படியே இலையில மூடி வச்சுட்டு வந்துடும். வகை வகையான உணவை நம்ம வீணடிக்கின்றோம். நினைத்து பார்ப்போம். அப்ப வீணடிக்காத உணவு பழக்கத்தை நாம் பிள்ளைகளுக்கும் மற்றவர்களுக்கும் சொல்லித்தர வேண்டும். இன்று ஹோட்டலில் போய் பெரிய கடையில் போய் சாப்பிடுவது நாகரிகம் என்று நினைக்கின்றோம். ஆனால் அதே வீட்டு சாப்பாடை நாம் மதிப்பதில்லை, ருசிப்பதில்லை. அதற்கு என்ன காரணம் நினைத்து பார்ப்போம் அன்புமிக்கவர்களே. இந்த அருமையான இனிமையான நாளில் உணவு உபசரிப்பதும் முக்கியம், விருந்தினரும் முக்கியம்.
இதோ விருந்து கொடுக்கக்கூடிய நபர் என்ன மனநிலையோடு உணவு கொடுக்கின்றார், விருந்துக்கு சென்றவர் எப்படிப்பட்ட மனநிலையோடு அந்த உணவை ஏற்றுக்கொள்கிறார், அதை வீணடிக்காமல் இல்லாத நபரோடு நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். யாருடைய உணவையோ நான் வீணடிக்கின்றேன் என்ற அந்த உணர்வு நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் கற்றுத்தர வேண்டும் என்பதை இந்த நாளுடைய நற்செய்தியில கடைசி பகுதியில நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் பரிவுள்ளம் கொள்கின்றார் என்று நம்மேலும் அவர் பரிவு கொள்கிறார், நம்மேலும் அவர் இரக்கம் கொள்கிறார். இதோ ஆயிரம் ஆடுகளைப் போல நாமும் ஒரு சில நேரங்களில் அலக்களிக்கப்படுகின்றோம். இந்த நாளில் அதற்காக இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, அன்று ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் கொண்டு ஐயாயிரம் பேருக்கு உணவு கொடுத்த தேவனே, இந்த நாளில் நாங்களும் மனக்கசப்போடும் வேதனையோடும் துன்பத்தோடும் வருத்தத்தோடும் மன ரீதியான உடல் ரீதியான பலதரப்பட்ட போராட்டங்களோடும் இதோ உம்மை தேடி வந்திருக்கிறோம், உம்மை தஞ்சம் என்று நினைக்கின்றோம். இந்த அருமையான இனிமையான நாளில் ஆண்டவரே, எங்களிடம் இருப்பதை நாங்களும் பகிர்ந்து உண்ண வேண்டும், பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்ற அப்படிப்பட்ட நல்ல உள்ளத்தையும் வெறும் பேச்சில் அல்ல, என்னுடைய நடத்தையிலும் செயல்பாட்டிலும் அன்போடு கரிசனையோடு வாழக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுத்து ஒருபோதும் உணவை வீணடிக்க மாட்டோம், யாருக்கோ எங்கேயோ பயன்படுத்தக்கூடிய விதத்தில் நாங்கள் உதவி செய்வோம் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு வாழ கிருபை தரும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.